மயிலாடுதுறையில் தேமுதிக உறுப்பினர் சேர்க்கை முகாம் மற்றும் புதிய நகர செயலாளர் தலைவர்களின் சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் பண்ணை சோ பாலு பரிந்துரையின் பெயரில் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மயிலாடுதுறை நகர செயலாளராக வி ராஜாவை நியமித்ததை தொடர்ந்து புதிய நகர செயலாளராக பொறுப்பேற்கும் வி ராஜா கழக நிர்வாகிகளுடன் இருசக்கர வாகனம் மற்றும் ஆட்டோவில் ஊர்வலமாக வந்து வெடிவெடித்து பழைய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள அண்ணா சிலை மற்றும் காமராஜ் சாலையில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கழக நிர்வாகிகளுடன் கொண்டாடினார். தொடர்ந்து மாவட்ட கழக அலுவலகத்தில் மாவட்ட கழக செயலாளர் பண்ணை சோ பாலு தலைமையில் தேமுதிக கழக உறுப்பினர் சேர்க்கை முகாம் தொடங்கி நடைபெற்றது. இன்று முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெறும். ஏராளமான பொதுமக்கள் கழகத்தில் இணைந்து கொண்டனர்.
Full address சொல்லு.